Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேத்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலில் முக்கியமான இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் மற்றும் எட் எட்டு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எண்பது. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஒம்பது கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு கொஷினுக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் பதினெட்டு மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி பாருங்கள் ஒன் ஆர் டூ டைம்ஸ். ஒரு முறை ரெண்டு முறை கொஸ்டினை நல்லா வாசித்து பாருங்கள். ஐந்தாவது கொஸ்டின் போயிட்டுருக்கு. ஒன்று முதல் இரண்டு வரியில தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு கொஷினுக்கும் ஐந்து மார்க், மொத்தம் முப்பது மார்க். தொகைகள்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒன் ஆர் டூ டைம்ஸ் எழுதியும் பாருங்கள். அப்போ தான் தேர்வுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதிமூணாவது கேள்வி. இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண், எட்டு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் நிறைய கேட்பாங்க. நம்ம சேனலில் ஆல் பாடத்துக்கும் அப்லோட் பண்ணுறோம். இப்போ எட்டு மதிப்பெண் வினாக்கள் நாலு கேள்வி இருக்குது. ஒன் வரிசையாக பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம்.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.